தெருக்கூத்து கலைஞர்கள், நான் இப்போ சில தினங்களுக்கு முன்பு இந்த தெருக்கூத்து வந்து பார்க்க போயிருந்தோம். அந்த தெருக்கூத்து கலைஞர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு நடித்து மக்களை மகிழ்விக்கிறாங்கன்றதை வந்து நான் இப்போ பார்த்தேன். சினிமா நடிக்கிறவங்களாம் வந்து ஒரு பல டேக் எடுத்து ஒரு படத்தை முடித்து பல கோடிகள் பணத்தை வாங்கிட்டு அவங்க வந்து ரொம்ப ஒரு ஆடம்பர வாழ்க்கை. ஆனால் இது போன்ற தெருக்கூத்து கலைஞர்கள் அவங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய பணம் வந்து ஒரு சொற்ப பணம். ஒரு இரவு முழுவதும் கண் விழித்திருந்து அவங்க ஆடும்போது 800 ரூபா, 900 ரூபா, 1000 ரூபா, இந்த மூணு கேட்டகரி தான் அவங்களுக்கு. 800 முதல் 1000 வரை இந்த இது இவ்வளோதான் அவங்களுக்கு வந்து வருவாய் கிடைக்கும்.
அம்மா பூங்கா வனத்தாலே அம்மா பொண்ணு ஜடையாலே.
நம்ம இந்த தெருக்கூத்து கலையில் வந்து ஒரு 40-50 வயசு நிறைந்தவங்களும் அந்த கலைஞர்கள் இருக்காங்க. கோமாளியே வேஷம் போடுறவங்களாம் வந்து ஒரு சிறு தெருக்கூத்து இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 20-25 வயது இளைஞர்கள்லாம் வந்து இப்போ வராங்க. இப்போ கூட ஒரு சில குழுக்களில் பார்த்தீங்கன்னா 50 வயது கடந்தவர்களும் வந்து அந்த கோமாளி வேஷம் போடுறாங்க, அந்த சாட்டையில் அடிக்கிறாங்க. அது எவ்வளோ வலி இருக்குன்னு அவங்களுக்கு தான் தெரியும். என்னன்னா இந்த இந்த தருமபுரி, விழுப்புரம், கிருஷ்ணகிரி உள்ளிட்ட இந்த மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு கிடையாது. இந்த மலை கிராமத்தில் இருக்கிறவங்க இந்த தெருக்கூத்து கலையை வந்து ஊர் ஊராக போயிட்டு ஆடுறது, அதில் தான் வந்து அவங்களுடைய குடும்பத்தையும் நடத்துகிறாங்க, அந்த வருவாயும் அவங்க ஈட்டுறாங்க. இதை வந்து ஒரு தொழிலாக செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு வேற தொழில் தெரியாது.
என்னுடைய பேர் முனியப்பனுங்க.
எத்தனை வருஷமா வந்து வேலை செய்றீங்க?
இது ஒரு 40 வருஷம் பக்கம் வேலை செஞ்சிருப்பேன்.
எப்படி இருக்குது அன்னைக்கு இன்னைக்கு வரவேற்பு எப்படி இருக்குது?
அன்னைக்கு சின்ன வயசுல வரவேற்பு என்னன்னு தெரியாது. தொழில் கற்றுக்கணுன்ற வேகத்தில் இறங்கினவங்க. அதுக்குண்டான மரியாதையை செஞ்சுருந்தோம். இன்றைக்கும் மரியாதை இருக்குது. அதுலேயும் இந்த யூடியூப் அப்படி இப்படின்னு வந்த பின்னாடி அடுத்தவங்க வெளியே ஃபோன் பண்ணி கேட்கவும் இதெல்லாம் இருக்குது. சில இடங்களில் முன்ன பின்ன தான் இருக்கும், எந்த தொழிலாக இருந்தாலும் அப்படிதான் இருக்கும்.
உங்க கம்பெனி பேர் என்ன? எத்தனை பேர் ஒர்க் பண்றீங்க இதுல?
குறைஞ்சபட்சத்துக்கு ஒரு 25 பேராவது இருக்கணும். நாங்கள் 22 பேர் இருக்கிறோம். இது ஒரு 10-15 வருஷ கம்பெனி. இது மலையூர் ஸ்ரீ கோபாலசாமி நாடக குழுன்னு ஒரு 10 வருஷமாக அந்த தொழில் இங்கே செஞ்சுருக்காங்க.
நீங்க ராத்திரி ஃபுல்லா முழிச்சுன்னு ஆட்டம் ஆடுறீங்கல்ல, ஒரு ஆளுக்கு எவ்வளவு கூலி கிடைக்கும்?
என்ன பண்ணாலும் 1000 900 அப்படி தான் வரும். வண்டி வாடகை இருக்குது, சாமான் வாடகை, மற்றது நாங்கள் கூலி ஆளுங்க.
இருந்தாலும் இந்த தெருக்கூத்து கலையில் வந்து அவங்க முழு மனதோட ஈடுபடுறாங்க.
சினிமாவில் பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் பாட்டு பாடுவாங்க, யாரோ ஒருத்தர் பேக்ரவுண்டு வாய்ஸ் கொடுப்பாங்க. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து பேசி ஆடி நடித்து, மைக் இருக்குதோ இல்லையோ அவங்களே வந்து தன்னுடைய குரல்லையே வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு 1000த்துக்கு மேற்பட்ட மக்களோட மனசில் இடம் பிடிக்கிற அளவு கத்தி பேசி இந்த தெருக்கூத்து கலையை வந்து நடத்திட்டு இருக்கிறாங்க. இன்னமும் என்னதான் வந்து தொழில்நுட்பம் வளர்ந்தாலும் அகல் விளக்கு, சின்னதாக ஒரு அகல் விளக்கு வச்சு அதுக்கு பாரம்பரியமான முறையில் அந்த அகல் விளக்கு பற்ற வச்சுட்டு ஒரு வழிபாடு நடத்திவிட்டு தான் வந்து அவங்க அந்த வேஷம் போடுறாங்க. இவங்களுக்கான மேக்கப் கலைஞர்களாக யாரும் கிடையாது. அவங்களுக்கு அவங்களே வந்து மேக்கப் பண்ணிட்டு அந்த தெருக்கூத்து கலையை வந்து மக்களை வந்து ரசிக்க வைக்கிறாங்க. விடுதலை போர், அதாவது இந்திய விடுதலைக்கு வந்து இந்த தெருக்கூத்து கலை மூலியமாக தான் ஏன் பெற வேண்டும் என்பதை பற்றி மக்களுக்கு விழிப்புணர்வு வந்து இந்த தெருக்கூத்து கலை மூலியமாக தான் வந்து கொண்டு சென்றாங்க. அத்தகைய சிறப்பானது இந்த தெருக்கூத்து கலை. கடந்த ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்பு பெரிய அளவில் வரவேற்பு இல்லாமல் இருந்தது. இப்போ வந்து யூடியூப்பு இந்த மாதிரி சமூக வலைதளங்கள் வந்தனால வந்து மக்கள் நிறைய வந்து பார்க்குறாங்க. இன்னொன்று என்னென்னா இவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க. சரி, இந்த கலை இந்த துறையிலையும் கலைஞர்கள் இருக்கிறாங்க, இவங்களுக்கு நம்ம ஒரு வாய்ப்பு கொடுப்போம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து கோயில் திருவிழாக்களில் இவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க. அந்த வாய்ப்பு வந்து இவங்களுக்கு கிடைக்குது. ஒரு குழுவில் வந்து 25லேருந்து 30 பேர் வரைக்கும் இருக்கிறாங்க. அந்த 25லேருந்து 30 பேருக்கும் ஒரு ஒரு கூலி ஒரு ஒரு 1000 ரூபாய் அந்த குடும்பத்துக்கு வந்து வருவாய் போல் வந்து இந்த தெருக்கூத்து கலை நிகழ்ச்சி, தெருக்கூத்து கலை இவங்களுக்கு சாப்பாடு போடணும்னு தான் சொல்லணும். பல்வேறு சிரமங்களுக்கு இடையில தான் வந்து இந்த கலைஞர்கள் வந்து தெருக்கூத்து ஆடிட்டு இருக்கிறாங்க. உங்கள் பகுதியிலும் இது போன்று தெருக்கூத்து கலைஞர்கள் இருந்தாங்கன்னா அவங்கள வந்து நீங்களும் மதியுங்கள், அவங்களுக்கும் உண்டான ஒரு இடத்தை கொடுங்க. நம்ம ஏதோ ஒரு பெரிய பெரிய நிகழ்ச்சி நடத்தி லட்சக்கணக்கில் செலவு பண்ணிட்டு போகிறத விட இவங்களுக்கு ஒரு 35,000 அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வந்து இவங்களுக்கு செலவே நடக்கும். இவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கும்போது இவங்களால ஒரு 30 குடும்பங்கள் வாழும். அதே மாதிரி நம்ம முன்னோர்கள் காலத்தில் இருந்தக்கூடிய இந்த தெருக்கூத்து கலையும் வந்து அழியாமல் அப்படியே இருக்கும். ஏன்னா ராஜாக்களை வந்து கண் முன்னே நிறுத்துறது, அதே மாதிரி இதிகாச தொடர்கள் நம்ம ராமாயணம் மகாபாரதத்தெல்லாம் வந்து நமக்கு சொல்லி கொடுக்கக்கூடிய நல்ல கருத்துக்களை வந்து கொண்டு சேர்க்கக்கூடிய மிகப்பெரிய ஊடகமாக தான் அந்த தெருக்கூத்து கலை இருக்குது. நமது முன்னோர்கள் நமக்கு கொடுத்துட்டு போன இந்த தெருக்கூத்து கலையை நாம் நம் சந்ததிக்கும் விட்டு வைப்போம். தெருக்கூத்து கலைஞர்களுக்கு நாம் நம்மால் முடிந்த உதவிகளை செய்வோம். அவர்களுக்கும் ஒரு வாய்ப்பை வழங்குங்கள். நன்றி.
வாங்க இந்த பக்கம். பாபா கிட்ட போனியா?
ஆ.
இப்ப யாருக்கிட்ட போற?
இப்போ புள்ளைங்க கிட்ட போனா ஆம்பளை பிள்ளைங்க சும்மா இருப்பாங்களா?
கோச்சிப்பாங்க இல்லையா?
வாமன கதையை வைக்கிறேன் குழந்தையா வாமனா.
சொல்லுவாங்களா?
நீங்க சொன்ன தமிழ தான் நான் அப்படியே சொன்னேன்.
தமிழ்நாடுடைய பண்பாடு, வந்தவரே வாழ வைக்க தமிழ்நாடு.
ஆமா ஆமா.
வாங்க ஐயா வணக்கம்.
வாங்கய்யா வா.
சொல்லு சொல்லு, வாயில வருமா?
அதுக்கு மேல சொன்னா அடிக்கிறீங்க.
தெரிஞ்சா சரி.
ஆமா.
ஐயா அப்படிதான் வந்திருக்கிறேன். ஐயா பார்த்தா மேல ஒரு ஏட்டு, கீழே ஒரு தூக்க சரட்டு, ஃபுல் பேண்ட் போட்டு வந்திருக்கிறேன்.
ஆஹா. ஆமா.
ஐயா ஊரு, ஐயா பேரு என்ன தெரியுமா? என்ன தெரியாதா? பானை நல்லா விடுவீங்களா? பட்டாசு நல்லா வெடிக்குமா?
அப்படி இல்ல, எங்க அப்பா நிறைய பணம் வச்சிருக்கிறாரு.
நிறைய பானை வச்சிருக்கிறாரா?
ஏய் பணமடா.
பணமோ காசு வச்சிருக்கிறாரு.
ஆனா ஒண்ணு, நான் நல்லா படிச்சு புத்திசாலி ஆகட்டும்னு சொல்லி என்னை கொண்டு போய் பள்ளிக்கூடத்துல போட்டாரு.
ஸ்கூல் சேர்த்தனாரு சொல்லுப்பா.
பள்ளிக்கூடத்துல போட்டாரு.
ஏ ஸ்கூல் சேர்த்தனார் தெளிவா சொல்லு அவங்களுக்கு.
எங்க பாட்டியம்மா கேட்டாங்க, எங்கடா போறேன்னு.
என்னன்னு? ஏய்
பள்ளிக்கூடத்துக்கு போறேன்னு.
ஏய் ஏய்
பள்ளிக்கூடத்துக்கு போறேன்னு சொன்னேன். சொன்ன உடனே எங்க பாட்டி சொன்னாங்க, மகனே மகனே, நீ பிறக்கிறதுக்கு முன்னத்தான் பள்ளிக்கூடம் உடஞ்சி போச்சு, நீ என்ன அங்க போறேன்றான்.
என்னன்னு? ஏய் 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 அது வேற பள்ளிக்கூடம், இது வேற பள்ளிக்கூடம்.
பள்ளிக்கூடம்னா என்ன ஒண்ணு தானே.
ஏய் வேற வேற கேளு, வாத்தியாரப்பா கேட்டுவா.
சரி விடுறா.
ஏய் ஏய் ஏய்
அதனால பள்ளிக்கூடம் வேண்டாம், நான் வந்து உஸ்கூலுக்கு போறேன்னு சொல்லிட்டேன்.
டீசெண்டா ஸ்கூலுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டேன்.
அப்படின்னு சொன்னேன்.
ஏய் ஏய்
அப்படி சொன்ன உடனே எனக்கு பாடம் நடத்தினாங்கடா அந்த டீச்சரு.
யாரு? என்ன பாடம் நடத்தினாங்க?
ஆரம்பத்துல ஒரு நாள் உக்காந்து பாரு, அன்னைக்கு அந்த அம்மா கோவ மாட்டேங்குது.
ஏய் ஏன் என்ன தப்பு பண்ணிட்டு எதுனா?
ஏ அப்படின்னு சொல்லுது.
ஏய் ஏபிசி சொல்லி கொடுத்துருப்பாங்க.
ஆரம்பத்திலே பிள்ளைங்க பயப்படும் தெரியாதா?
சரி.
ஏ அப்படின்னாங்க.
ஏய்
ஓ டீச்சர் அம்மா நம்ம அடிக்க போறாங்க மிரட்டுறாங்கன்னு சொல்லி வேணாம்னு சொல்லிட்டேன்.
ஏய் ஏய்
ரெண்டாவது வார்த்தை சொன்னாங்க, பி.
என்ன வார்த்தைப்பா? ஏய் பி, அது பேர் பி. ஆமா.
மூணாவது வார்த்தை சொன்னாங்க, சீனாங்க.
ஏய்
ஓ நம்மள வேண்டாம்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு பள்ளிக்கூடத்தை விட்டு வீட்டுக்கு வந்துட்டான்.
ஏய் அது சி இல்லப்பா, சி. ABC.
அது என்னன்னு தெரியல.
ஏய்
நான் கொஞ்சம் பெரிய பிள்ளைய ஆனேன்.
ஏய்
ஒரு பொண்ணு நான் லவ் பண்ணா.
நீ கூட வா. காரி மூஞ்சி தாயலி,
ஏண்டா எனக்கு காதல் வராதா?
உனக்கு கூட வெக்க வருதா? ஏய்
அந்த பொண்ணு.
ஏய்
ஆமா இப்படிதான் பேசிருப்பீங்களா? ஆயா, ஏ ஆயா பண்ணாடா.
அந்த பொண்ணா? யாருப்பா அந்த பொண்ணு? உனக்கு என்ன சொந்தமா பந்தமா?
எங்க ஊருக்காரங்களேடா.
உங்க ஊரேவா?
ஆமா சொந்தம்.
உனக்கு சொந்தமா பந்தமா? என்ன சொந்தம் உனக்கு?
எங்க பக்கத்து வீட்டுக்காரன்.
பக்கத்து வீட்டுக்காரங்க. உனக்கு என்ன ஆகணும்ப்பா?
ஓ உறவு முறையில நான் காதலிச்ச பொண்ணு யாருன்னு விவரமா கேட்கிறேன்.
உறவு முறை என்ன ஆகணும்? யாருப்பா?
நான் காதலிச்ச பொண்ணு 5 வருஷமா சின்சியரா லவ் பண்ணேன். அந்த பொண்ணு வேற யாரும் இல்லடா.
யாருப்பா?
என்னடா சொன்னீங்களே?
தவறான வார்த்தை.
பெட்டி பறிக்க நேரம் நான் யார்?
ஆ ஆமா
என் பேர் என்ன?
ஆமா ஆமா.
என் நட்டு ஒண்ணு என்னடா? ஏய், எதுக்கு வாங்க வாங்க.
சந்தோஷத்துல பாட்டு இன்னொரு தடவை சிரிங்க, அதே மாதிரி நல்லா இருக்குது,
ஏன் அப்ப என் சிரிப்பு சரியில்லையா?
நல்லா இருக்குது, சிரிங்க.
வண்டியில வருமா நாயாட்ட டச்சு வந்து பாரு, தூக்குறதா பாரு. எப்படி?
நீங்க மகாராஜா ஆனந்தமா சிரிங்களே.
ஆமா ஆமா ஆமா.
எனக்கு என்னமோ அந்த சிரிப்பு பிடிக்கல.
ஏன் பிடிக்கல?
வீட்டுல வீட்டுல ஆகார சாப்பாடு சாப்பிட்டுட்டு வேகாத ஜீரணமாகாம.
எந்த வீட்டுல சாப்பிட்டு? ஆமா ஆமா. அப்படி இருக்குங்க சார். இருந்தாலும் ஆதிநாளை தேவர் சபை இருந்தாலும் மக்கள் சுயமாக வருகிற நேரம் நான் யார்?
ஆமா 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 ஆமா.
என் பேர் என்ன?
என்ன
சொல்கிறேன்.
நான் ஒரு மூட்டாளுங்க, நல்லா படிச்சவங்க, நான் பேரு சொன்னாங்க. நான் ஒரு மூட்டாளுங்க. முட்டாளு.
என் நாடு என்ன நாடு?
என்ன நாடு?
நான் எப்பேற்பட்ட மன்னன்?
எப்பேற்பட்ட மண்ணு நீங்க சொன்னீங்களே, நான் எப்பேற்பட்ட மண்ணு? செம்மண்ணா, களிமண்ணா, சவுடு மண்ணா?
என் நாடு.